அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரிஸ் அதாவது ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் மகளிர் ஐம்பது கிலோ எடை பிரிவு மல்யுத்த விளையாட்டின் இறுதிப் போட்டியில் இருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தனக்கு எதிராக சதி நடக்கலாம் அப்படின்னு கடந்த ஏப்ரல் மாதம் அவர் வெளியிட்ட பதிவு ஒன்று தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி வந்துட்டுருக்கு. இது குறித்து பல்வேறு முக்கிய தகவல்களும் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேகமாக பரவக்கூடிய பழைய ட்வீட் இது ப இது குறித்த பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் மகளிர் ஐம்பது கிலோ எடை பிரிவு மல்யுத்த விளையாட்டின் இறுதிப் போட்டியில் இருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தனக்கு எதிராக சதி நடக்கலாம் அப்படின்னு கடந்த ஏப்ரல் மாதம் அவங்க வெளியிட்ட பதிவு ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் தொடரில் ஐம்பது கிலோ எடை பிரிவில் பங்கேற்க இருந்த வினேஷ் போகத் ஐம்பது கிலோவுக்கும் குறைவான எடை இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் ஐம்பது கிலோ நூறு கிராம் எடை இருந்ததால் கூடுதல் எடையை சுட்டிக்காட்டி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதை அடுத்து சென்ற ஆண்டு இந்திய மல்யுத்த கூட்டமைப்புக்கு எதிராக அவர் போராட்டம் நடத்தியதால் அவருக்கு எதிராக வேண்டுமென்றே யாரேனும் அவர் எடையை கூட்ட முயற்சித்தார்களா, அதிக உணவை அளித்தார்களா என்ற சந்தேகங்கள் பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில வினேஷ் போகத் கடந்த ஏப்ரல் மாதத்திலேயே ஒலிம்பிக் தகுதி சுற்றுல தனக்கு எதிராக சதி நடக்கலாம் அப்படின்னு கூறியிருக்கும் பதிவு தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. அந்த பதிவு இதுதான். அதாவது ஆசிய ஒலிம்பிக் தகுதி சுற்று போட்டி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்குது. கடந்த ஒரு மாதமாக எனது பயிற்சியாளர் மற்றும் பிசியோவின் அங்கீகாரம் கோரி இந்திய அரசிடம் கோரிக்கை விடுத்து வந்துட்டுருக்கேன். அங்கீகாரம் இல்லாமல் எனது பயிற்சியாளரும் பிசியோவும் என்னுடன் போட்டி அரங்கிற்கு வர முடியாது. ஆனால் பலமுறை கோரிக்கை விடுத்தும் எங்கிருந்தும் எனக்கு சரியான பதில் கிடைக்கல. எனக்கு உதவி செய்ய யாரும் தயாராகவும் இல்லை. வீரர்களின் எதிர்காலம் எப்போதும் இப்படித்தான் கையாளப்படுமா என ஒலிம்பிக்கில் விளையாட விடாமல் தடுக்க பிரிஜ் பூஷனும் அவருடன் இருக்கும் சஞ்சய் சிங்கும் எல்லா வகைகள்லையும் முயற்சி செய்து வந்துட்டுருக்காங்க.
அணியுடன் நியமிக்கப்பட்டிருக்க அனைத்து பயிற்சியாளர்களும் பிரிஜ் பூஷனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் பிடித்தமானவர்கள். ஆததால எனது போட்டியின் போது எனது தண்ணீரில் எதையாவது கலந்து குடிக்க வைத்து விடுவார்கள் என்பதை மறுக்க முடியாது. என்னை ஊக்கமருந்து வழக்கில் சிக்க வைக்க சதி நடக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அது தவறு இல்லை. எங்களை மன ரீதியாக துன்புறுத்த அவர்கள் எந்த வாய்ப்பையும் விட்டு வைக்கல. இவ்வளவு முக்கியமான போட்டிக்கு முன் எங்களை எப்படி சித்திரவதை செய்வது எந்த அளவுக்கு நியாயம்? பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக குரல் எழுப்பியதால நாட்டுக்கு விளையாட செல்லும் முன்பே அரசியலை எதிர்கொள்வோமா? நம் நாட்டுல தவறுக்கு எதிராக குரல் எழுப்பியதற்கு இதுதான் தண்டனையா? இவ்வாறு இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் பிரிஜ் பூஷனுக்கு எதிராகத்தான் போராடியதால தனக்கு எதிராக சதி நடக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மல்யுத்த போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீராங்கனை வினேஷ் வினேஷ் போகத் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது பாரிஸ் ஒலிம்பிக்கில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து அதிர்ச்சி முடிவு எடுத்திருக்காங்க. மல்யுத்தம் தன்னை வீழ்த்தி விட்டதாக வினேஷ் போகத் வேதனையுடன் பதிவு செய்திருக்காங்க. இதற்கு மேல போராட தன்னிடம் பலம் இல்லை என வினேஷ் போகத் உருக்கமாக குறிப்பிட்டிருக்காங்க. வினேஷ் போகத் மேல்முறையீடு மீது இன்று விசாரணை நடைபெற இருக்க நிலையில் திடீரென ஓய்வு பெறுவதாக அறிவித்தும் இருக்காங்க. வினேஷ் போகத் மேல்முறையீடு மனு மீது இன்று தீர்ப்பு வழங்கப்பட போகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் மேல் மேல்முறையீடு செய்த நிலையில தர்வ சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றம் அதை விசாரிக்கிறாங்க. இன்று காலை பதினோரு முப்பது பதினொன்று முப்பது மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. இருபத்தி ஐந்து நடுவர் மன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் தனக்கு வெள்ளி பதக்கம் வழங்க வேண்டும் என கோரியிருந்தார் வினேஷ் போகத். ஒலிம்பிக் இறுதி போட்டியை எட்டிய முதல் இந்திய பெண் மல்யுத்த வீராங்கனை என்ற சாதனையை படைத்த வினேஷ் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது பலருக்கும் அதிர்ச்சியை வரவழைத்திருக்கு. கடந்த ஒலிம்பிக் சாம்பியனான யுய் சுஹாசியை தோற்கடித்த முதல் சர்வதேச மல்யுத்த வீராங்கனை என்ற பெருமையையும் செமிஃபைனல்ல இவர் பெற்றார். இருப்பினும் இறுதிப் போட்டியின் முன் காலை எடையின் போது நிர்ணயிக்கப்பட்ட எடையை விட சுமார் நூறு கிராம் அதிகமாக இருந்ததற்காக அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். எனவே இறுதிப் போட்டியில போட்டியிடுவதற்கு பதக்கங்கள் பெறுவதற்கும் தகுதியற்றவர் ஆகியிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினான்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் தங்கம் வென்று இவர் ஏற்கனவே சாதனை படைத்திருக்கார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற பிறகு காமன்வெல்த் மற்றும் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் மல்யுத்த வீராங்கனை என்ற பெருமையை பெற்றார். உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் இரண்டு வெண்கல பதக்கங்களையும் வென்றிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தி எட்டு கிலோ, ரெண்டாயிரத்தி இருபதில் ஐம்பத்தி மூன்று கிலோ மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐம்பது கிலோ என மூன்று வெவ்வேறு எடை பிரிவுகளில் போட்டியிட்ட இவர் இந்தியாவின் தலைச்சிறந்த ஒலிம்பியன்ஸ்களில் ஒருவர் ஆவார் அப்படின்னு கூட சொல்லலாம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மல்யுத்த விளையாட்டில் இருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இதற்கு பின்னால் சதியிருப்பதாக காங்கிரஸ் கட்சியும் குற்றம் சாட்டியிருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில பங்கேற்றிருந்த வினேஷ் போகத் நடப்பு உலக சாம்பியனான ஜப்பான் வீராங்கனையை தோற்கடித்து காலிறுதியில நுழைந்தார். அங்கு உக்ரைன் வீராங்கனை ஒக்ஸானா லிவிசா ஏழுக்கு ஐந்து என்ற கணக்கில் வென்று அரையிறுதிக்கு முன்னேறினார். அரையிறுதியில கியூபாவின் யுஸ்னிலிஸ் குஸ்மான் அப்படிங்கிறவங்களை வீழ்த்தி இறுதி போட்டிக்குள்ள நுழைந்தார். இறுதி போட்டியில வென்றால் தங்கம் கிடைத்திருக்கும். இப்படி இருக்கையில் ஐம்பது கிலோ எடை பிரிவில் அவர் விளையாட இருந்த வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். ஐம்பது கிலோ எடை பிரிவில் விளையாட ஐம்பது கிலோ மட்டுமே இருக்க வேண்டும். ஆனால் வினேஷ் நூற்றி ஐம்பது கிராம் எடை கூடுதலாக இருந்ததாக கூறி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சி எம்பிக்கள் பலரும் இதுல சதி இருப்பதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. வினேஷ் போகத் வெற்றியை யாரால் ஜீரணிக்க முடியாதோ அவர்கள்தான் சதி செய்திருப்பாங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கடும் விமர்சனம் செய்து வந்துட்டுருக்கு. காங்கிரஸ் எம்பி சசி தரூர் கூறுகையில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இதுவரைக்கும் நடந்த போட்டிகளில் வினேஷின் வெற்றி மிகவும் வியக்கத்தக்க வகையில் இருந்திருக்கு. தைரியத்தை வெளிப்படுத்திய அவர் அனைவரின் இதயங்களையும் வென்றிருக்கார். அவரின் தகுதி நீக்கம் எனக்கு வேதனை அளிக்குது. அவரின் அனைத்து முயற்சிகளும் உழைப்பும் அவருக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை கொடுக்காமல் போனதுதான் எனக்கு வருத்தம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா வினேஷ் போகத் நிர்ணயித்த அளவை விட உடல் எடை நூறு கிராம் கூடியதால பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டியில இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் வினேஷ் போகத் மல்யுத்தத்தில் இருந்து ஓய்வு பெறுவதாகவே அறிவித்திருக்காங்க. இது குறித்து அவர் தன்னுடைய எக்ஸ் த எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மல்யுத்தம் என்னை போட்டியிட்டு வென்றிருக்கு, நான் தோற்றுட்டேன், என்னுடைய உத்வேகம் அனைத்துமே உடைந்து போயிருக்கு, என்னிடம் இப்போது எந்த வலிமையும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மல்யுத்தத்திற்கு குட் பை அப்படின்னு வினேஷ் போகத் தனது பதிவில் தெரிவித்திருக்காங்க. நடந்தது என்ன அப்படின்னா, பாரிஸ் ஒலிம்பிக்கில் மகளிருக்கான மல்யுத்தத்தில் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் நேற்று முன்தினம் நடைபெற்ற அரையிறுதியில் கியூபா வீராங்கனை வென்று இந்தியாவின் வினேஷ் போகத் வெற்றியும் பெற்றாங்க. இதில் தொடக்கம் முதல் ஆதிக்கம் செலுத்திய வினேஷ் போகத் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாங்க. இதன் மூலம் வெள்ளி பதக்கத்தை உறுதி செய்ததுடன் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையையும் பெற்றாங்க. இறுதிப் போட்டியில் அமெரிக்காவைச் சேர்ந்த சாரா சாரா அப்படின்றவங்களை மோத இருந்திருந்தது விக்னே வினேஷ் போகத். இந்த ஆட்டம் நேற்று இரவு நடக்க இருந்தது. முன்னதாக காலை ஒன்பது மணி அளவில் வினேஷ் போகத்துக்கு எடை தகுதி சோதனை நடந்தது. இதில் அவருடைய எடை ஐம்பது கிலோ நூறு கிராம் இருந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. நிர்ணயித்த ஐம்பது கிலோவை விட நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததால் ஒலிம்பிக் போட்டியில் இருந்து அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. மூணாவது முறையாக ஒலிம்பிக்கில் பங்கேற்றிருக்க வினேஷ் போகத் இம்முறை பதக்கத்துடன் நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த அறிவிப்பு ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களுக்கும் பேரதிர்ச்சியாகவே அமைந்திருக்கு.